சிறப்பான முறையில் வரவேற்பு கொடுக்குமாறு எங்களுடைய விழா கமிட்டியின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரத்து காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் அணி தலைவர் வாங்க.
காவல்துறை அதிகாரி அவர்களை விழா மேடைக்கு வருமாறு விழா குழுவின் சார்பாக வினோபாகாலனி பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் அணிகள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்று அவர்களுக்கு மரியாதை நிமித்தம் செய்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுக்கு இந்த விளையாட்டு போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு உதவி செய்த எங்களுடைய பத்திரப்பதிவுத்துறை வணிக வரித்துறை அமைச்சர் சார்பாகவும் மற்றும் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சிகளின் நிறுவன தலைவர் தொல் திருமாவளவன் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்ற இந்த தருணத்தில்.
மேலூர் நகரா
அண்ணே மேல வளவு கருப்பன் குள்ள அப்படியே உள்ள வந்திருக்கிறேன்.
மேலவளவு கருப்பர் குழு உள்ள வாங்க. ஆஞ்சநேயர் பாய்ஸ் அழகர் கோவில் அணி தலைவர் வந்துட்டு போங்க. அணி தலைவர் மட்டும் வாங்க. அழகர் கோவில் ஆஞ்சநேயர் பாய்ஸ் அணி தலைவர் மட்டும் வந்துட்டு போங்க. விழா குழுவின் சார்பாக அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரத்து காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே மதுரை மாவட்டம் தான். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம்.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக மதுரை பொதும்பு எஸ் மனோஜ் சேர்வை சார்பாக வடமாடு பயிற்சி கழகம் நாவினி வெட்டி வேட்டி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சேரும் சிறுகுடி நாடு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டி கொண்டிருக்கின்ற மேல வளவு கருப்பன் குழு வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல்கள் வந்துருங்க. மேல வளவு கருப்பன் குழு வீரர்கள் வாடிவாசலுக்குள்ள வந்துருங்க. சீட்டி அடிங்க.
அண்ணே நாபினி பெட்டி வேட்டிய வர்றது காலை வாடிவாசல் கொண்டாந்துருக்கனே.
வல்லாளப்பட்டி கலைமணி, வல்லாளப்பட்டி கலைமணி வாங்கப்போ. கலைமணி, வல்லாளப்பட்டி கலைமணி வாங்கப்போ.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிர்க்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவெற்றன. அண்ணே கிளாதரி மதயானை குழு அப்படியே அப்படியே உள்ள வந்துருங்க, ஸ்டேஜுக்குள்ள வந்துருங்கண்ணே. கிளாதரி மதயானை குழு. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜகம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரிக்காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்களும் மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா?
தயவு கூர்ந்து இந்த விளையாட்டு போட்டியினை சிறப்பு சேர்க்கும் வகையில், அதாவது மாடுபிடி வீரர்கள் தான் ஒத்துழைப்பு தர வேண்டும். விழா கமிட்டியினருக்கு நேரம் காலம் தாமதமாக இருப்பதால் தயவு கூர்ந்து இன்னும் 2 மாடுகள் மட்டும்தான் அவுக்கப்படும். அதுக்கான வீரர்கள் மட்டும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காவல்துறை அதிகாரிகளுக்கு பொதுமக்களாகிய நம்மளும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அதற்காக அவர்கள் மனது புண்படும் அளவில் பார்வையாளராக இருந்தாலும் சரி, விளையாட்டு வீரர்களாக இருந்தாலும் சரி, கிராம பொதுமக்களாக இருந்தாலும் சரி, நம்ம சரியான முறையில் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்பதை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு கூர்ந்து மாடுபிடி வீரர்கள் விழா மேடைக்கு முன்பு தயவு செய்து பிரச்சனை செய்ய வேண்டாம் என்பதை விழா குழுவின் சார்பாக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கமிட்டியாளர்கள் எடுப்பதே முடிவு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வினோபாகாலனி சேகர் சன்ஸ் இனியவன் தூயவன் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக திமுக ஆதி திராவிட நலக்குழு துணை அமைப்பாளர் சி குமார் இபி தெற்கு தெரு ஹரிகரன் எர்த் மூவர்ஸ் முத்துப்பாண்டி தெற்கு தெரு சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தயவுசெய்து இளைஞர்களா தயவுசெய்து உட்காருங்கப்பா. முன்னாடி ஒண்ணும் தெரியல, கமிட்டி தான் அதிகமா இருக்கீங்க. தயவுசெய்து எல்லாமே உட்காருங்க. இங்க மாடை பாக்குறதா உங்களை பாக்குறதா? தயவுசெய்து உட்காருங்கப்பா.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக நாவினி பட்டி வேட்டி அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பன்குழு. அதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆலாங்குளம் கல்லணை நாட்டாமை அவரது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கிளாதரி மத யானை குழு. விரைந்து வாடிவாசல் குழு வந்திருக்கானே, மத யானை குழு அப்படியே வாடிவாசல் குழு வந்து உட்காந்துருக்க.
தயவுசெய்து கமிட்டி ஆதரவு தெரிவிங்க. தயவுசெய்து யாரும் ஆரவாரம் பண்ணாதீங்க. தயவுசெய்து ஆதரவு தெரிவிங்க. யாரு எந்திரிக்க யாருமே இல்லாம உட்கார்ந்துருங்கப்பா. கமிட்டி தான் ரொம்ப பிரச்சனை பண்றீங்க. யாரு எந்திரிக்கிறாங்க முத?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். தொடர்ந்து களம் காணக்கூடிய நாவினிப்பட்டி வேட்டி காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர் குழு வாங்க. இப்ப உள்ள வந்திருக்க, மேலவளவு கருப்பர் குழு உள்ள வந்திருக்கா? ஓகே. அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது காளை, அந்த காளையை எதிர்கொள்வதற்காக கிளாதரி மதயானை குழு, அதனைத் தொடர்ந்து மதுரை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR அழகு பாண்டி அவரது காளை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ வெளியில இருந்து யாரும் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது, வெளியில இருந்து யாரும் ஐடியா கொடுக்க கூடாது. அவங்க பாட்டுக்கு ஆடுவாங்க, நீங்க ஐடியா கொடுக்க கூடாது, யாரும் ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே ஊரவாடு வீரனுக்கு தீமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட, கண்ணகி நகரம் தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்திட புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல.
இல்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழர் வாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான வினோபா காலனியிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாவட்டம் சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தம்பி ஜம்ப் பண்ணக்கூடாது, குனியக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காராதீங்க. உங்களுக்கு எல்லா விதிமுறைக்கும் தெரியும். விதிமுறையை ஃபாலோ பண்ணி ஆடிக்கங்க. தொடர்ந்து ஆடக்கூடிய நாவினிப்பட்டி வேட்டி காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலவளவு கருப்பர் குழு. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமையவரது தமிழ் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு. அதனை தொடர்ந்து மதுரை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி அமைப்பாளர் KR அழகு பாண்டிய அவரது காளையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நல்லா ஜோரா கைதட்டலாம், சீட்டியடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புரண்டிப்பட்டி MMK வடமாடு குழு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தாயக சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திட காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். தம்பி தம்பி இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, எல்லாமே உங்களுக்கு தெரியும், போட்டு பாடா படுத்தாதீங்க.
அதற்கடுத்தபடியாக நாவினி பெட்டி வேட்டி அவர்களது காலை.
தம்பி யாருமே இத்தனை வாணி கொடுக்க மாட்டாங்க. வேற ஆளுங்கன்னா மாடு வெட்டின்னு அறிவிச்சிருவாங்க. நான் தான் வாணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். தவறு பண்ணாம ஆடிங்க. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4, கடைசி 4, கடைசி 4, கடைசி 4.
இந்நிகழ்ச்சியை காண வந்தும் அண்ணன் எழுச்சி தமிழரின் தோழர் அண்ணன் சமத்துவன் சென்னாரப்படி சமத்துவன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் வினோபாகாலனி சிவன் சார்பாக.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புரண்டி பட்டிக்கு சொந்தக்காரர்கள் MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா? கடைசி 2, கடைசி 2, கடைசி 2, கடைசி 2 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் குலவை இட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க வாப்பம் ஜோர கைதட்டுங்கள். போட்டினா இதுல ஓட்டி
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே வீர விளையாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் புரண்டிப்பட்டி MMK வடமாடு நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுகிற காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா,
ஒரு காளையா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையா
சிறப்புமிக்க வீரர்களா.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் தொழில் அதிபர் நலன் மற்றும் திறன் மேல் அமைச்சர் மருமகன் சென்னகரப்பட்டி க ரமேஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், ஒரே நிமிடம், ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒன்று, கடைசி ஒன்று, கடைசி ஒன்று. மதுரை மாவட்ட மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கியே தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
காமாட்சிபுரம் நாகராஜ அவரது காரி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆரவாரம் பண்ணக்கூடாது.